இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் சிகப்பரிசி அடை, சிகப்பரிசி மாவு வச்சு சூப்பராக ஒரு அடை செஞ்சுருக்கேன். ஸோ இதுவும் நானும் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். நல்லா அருமையாக வந்திருக்கு. இதோடைய என்னுடைய ஐடியா. ஸோ இப்படி செஞ்சு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் நேற்று வந்து சிகப்பரிசியில் ஸ்பைஸியாக ஏதாவது போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் இந்த அடை வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எப்போவுமே சிகப்பரிசியில் புட்டு இனிப்பாக செஞ்சு கொடுக்காம, கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு கொடுக்காம இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்களும் டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஹெல்த்தியான இந்த ஃபுட்டு வந்து நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க, குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், நைட் டின்னராக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான இந்த அடை வந்து சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் நல்லா அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா தின்னாகவும் வருது. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையான சிகப்பரிசி அடை, ஸ்பைசியானது. எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிகப்பரிசி மாவு வச்சு ஒரு அடை செய்ய போகிறேன். ஸோ நம்ம வந்து அடை அரிசி மாவில் செஞ்சுருப்போம், அதே போல் ராகி மாவில் செஞ்சுருப்போம். இன்றைக்கி நம்ம சிகப்பரிசி மாவு வச்சு அடை செய்யலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருட்கள் வந்து அடைக்கு தேவையான அளவுக்கு சிகப்பரிசி மாவு, அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன கேரட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதோட நான் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்குங்க. மாவு ஒரு பவுலில் போட்டு வெங்காயம், கேரட் எல்லாமே ஒன்றா இதில் போட்டுடலாம். இதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி போட்டுக்குங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்குங்க. பச்சை மிளகா கூட போட்டிருக்கு. மிளகா பொடிக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மாவோட ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து ஒரு டோ ஆட்டம் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உரப்பு தேவையோ, காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் பச்சை மிளகா, மிளகா பொடி இல்லை சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாவுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த வெங்காயத்தில் உள்ள இந்த தண்ணியோடு சேர்ந்து மாவு நல்லா ஒரு டோ ஆட்டம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை ஃபுல்லாக இந்த கவர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம மாவு வந்து டைரெக்டாக இந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையில் வச்சு உருட்டினோன்னா அடியில் ஒட்டிக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பாலித்தீன் பையை வச்சு இந்த கவரை வச்சு இதுக்கு மேலே நம்ம இந்த மாவுடைய உருண்டையை வச்சு இப்போ இதை நம்ம உருட்டினோன்னா நல்லா தின்னாவும் நம்ம உருட்டலாம். அதே சமயத்தில் ஈஸியாக நமக்கு வந்து அந்த பாலித்தீன்லேருந்து எடுத்து ஈஸியாக நம்ம அந்த பாலித்தீன்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுக்க முடியும். இப்போ பாருங்க, இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா தின்னாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஈஸியாக எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு அடை ரெடி பண்ண ஈஸியாக இருக்கும். அடை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அடையை இந்த பாலித்தீன் கவர்லேருந்து எடுத்து இப்படி போட்டுருங்க. நல்லா தின்னாக சூப்பராக வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். லைட்டாக எண்ணெயை வந்து ஊற்ற வேணாம், சும்மா இப்படி தெளிச்சு விட்டாலே போதும்.
அடுப்பை கொஞ்சம் ஸ்லிம்மாக வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா அடை நல்லா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஈவினிங் டைமில் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது சிகப்பரிசி அடை. அதே சமயத்தில் காலைல டிஃபனாக கூட கொடுக்கலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் வச்சு கூட கொடுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கோம், ஸ்பைசியாகவும் இருக்கும். ஸோ வேறு எதுவுமே சைட் டிஷ் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். தின்னாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ சீக்கிரம் வெந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். ஏன்னா வேகிறதுக்கும் நேரம் எடுக்காது. ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால, எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ தின்னாக இருக்கிறதுனால வேகிறதுக்கும் நேரம் எடுக்காது. டக்கு டக்குன்னு வேக வச்சு எடுத்துடலாம். இதே போல் நம்ம அடுத்தடுத்ததும் செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான சிகப்பரிசி அடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட ஈவினிங் டைமில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க செய்ய செய்ய. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். டேஸ்ட்டும் அதே போல் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இதே போல் நல்லா ஹெல்த்தியான உணவுகளை குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.